திருமகள் தேடி வந்தாள் பகுதி பனிரெண்டு. பரிமளம் வீடு. ஆனந்தி சிவக்குமாருக்கு சாதம் பரிமாறுகிறாள். சிவக்குமார் சாப்பிட்டு விட்டு எழுந்திருக்கும் வேளையில் அவனுக்கு ஃபோன் வருகிறது. ஃபோனில் நீலவேணி காலிங் என்று வருகிறது. உடனே சிவக்குமார் ஃபோனை கட் செய்கிறான். அதை ஆனந்தி பார்த்ததும் பார்த்தும் பார்க்காதது போல் அங்கிருந்து மெல்ல நகர்கிறாள். ஆனால் சிவக்குமாருக்கு ஃபோன் வருவதும் அந்த ஃபோனை அவன் உடனடியாக கட் பண்ணியதையும் அங்கிருந்தபடியே பரிமளம், வேதவல்லி மற்றும் ராசம்மா பாட்டி ஆகிய மூவரும் கவனிக்கிறார்கள். அப்போது மறுபடியும் சிவக்குமாருக்கு ஃபோன் வர மறுபடியும் அதை துண்டிக்கிறான். அப்போது ராசம்மா பாட்டி சிவக்குமாரிடம், தம்பி ஃபோன் அடிக்குது பாருப்பா, யாராக இருந்தாலும் எடுத்து பேசுப்பா, முக்கியமானவங்களாக இருந்தால் கோச்சிக்க போகிறாங்க என்று சூசகமாக பேசுவதை ஆனந்தி கவனிக்கிறாள். அங்கிருந்த சிவக்குமாரின் அம்மா பரிமளமும் அத்தை வேதவல்லியும் கூட ராசம்மா ஏதோ சொல்ல வருகிறாள் என்பதை புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் ஆனந்தி சூழலை மாற்றுவதற்காக, பாட்டி சாம்பார் எப்படி இருக்குது, ரசம் எப்படி இருக்குது, பொரியல் கூட்டுலாம் எப்படி இருக்குன்னு எதுவுமே சொல்லாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்களே, நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொன்னால் தானே திருத்திக்க முடியும். ராசம்மா அப்போது சப்தமாக, திருத்திக்கிறதுக்கு தானே சொல்கிறது, ஒரு தடவை தப்பாக வருது சொல்கிறோம், கேட்க மாட்டேங்கிறீங்க, மறுபடி மறுபடி தப்பாகவே பண்ணுறீங்க, அப்பவும் சொல்கிறோம் அப்பவும் கேட்க மாட்டேறீங்க, இப்போவும் தப்பாகவே பண்ணுற என்று ராசம்மா பேசிக்கொண்டே போக சிவக்குமார் சற்று அதிர்ச்சி அடைந்தவனாய், ஆனால் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் மெல்ல அங்கிருந்து சிவாங்கியை தூக்கியபடி நகர்கிறான். பரிமளமும் வேதவல்லியும் ராசம்மாவை பார்க்கிறார்கள். ராசம்மா தொடர்ச்சியாக சொல்கிறார், எத்தனை தடவை அம்மா உனக்கு சொல்கிறது, குழம்புல கொதிக்கிறதுக்கு முன்னாடி உப்பு போடுமான்னு கேட்க மாட்டிரியே, அதைத்தான் சொல்ல வந்தேன். நானும் கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறேன், மொத்தமே வீணாக போயிடும்னா கேட்க மாட்டீங்களே. ஆனந்தி மெதுவாக பாட்டியிடம் வந்து, பாட்டி உப்புலாம் கரெக்டாக தானே இருக்குது, ஏன் தேவையில்லாமல் இப்போ குறை சொல்லிக்கிட்டு இருக்கு? ஆனந்தி, உப்பு உனக்கு கரெக்டாக இருந்தால் மட்டும் போதாது, சாப்பிட்ற எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கணும். எனக்கு கரெக்டாக இல்லை அதான் சொன்னேன். இப்போ உப்பு என்ன கொண்டு வரட்டுமா? வேணாண்டி, அதான் முடிஞ்சிருச்சா எல்லாமே, இதுக்கப்புறம் கொண்டுட்டு வந்தால் என்ன வராட்டி என்ன? என்னது சாப்பிட்டு முடிச்சிட்டேன்னு சொன்னேன், இன்னும் கொஞ்சம் சாதம் போடட்டுமா பாட்டி? அதான் கை கழுவிட்டனே, இதுக்கப்புறம் என்னத்த சாதத்தை போட போகிற என்று ராசம்மா தொடர்ச்சியாக சூசகமாகவே பேச பேச ஆனந்தி ஒன்றும் புரியாதவளாக அங்கிருந்த மீதமுள்ள குழம்பு, ரச மற்றும் பொரியல், அப்பளம் போன்ற அனைத்தையும் எடுத்துக்கொண்டு மெல்ல சமையல் கட்டுப்பக்கம் போனால் சிவக்குமார் தனது அறைக்குள் போய் நுழைந்து கொண்டான். பரிமளம் ராசம்மாவிடம், அத்தை நாங்கள் அவங்கிட்ட கேட்கணும்னு நினச்சதை எல்லாமே வேறு மாதிரி கேட்டீங்களே என்று சொல்ல, அதாவதுமா பரிமளா, எங்கள் காலத்தில் அப்படி இப்படி மறைமுகமாக சொல்லி சொல்லியே குடும்பத்தில் இருக்கிற தவறுகளை சரி பண்ணிடுவோம். விஷயம் ரொம்ப முத்தி போனால் நாலு பெரியவங்களை வச்சு சொல்ல சொல்லுவோம். அப்போவும் கேட்கலன்னு வையேன், பஞ்சாயத்தில் நிறுத்திடுவோம். எல்லாத்துக்கும் கட்டுப்படலைனா தான் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்குமே பிரச்சனை போகும். ராசம்மா சொல்ல சொல்ல பரிமளா, சரிதான் அத்தை, உங்கள் சாமர்த்தியமெல்லாம் எனக்கெல்லாம் வரலை, வரவும் வராது. இப்படியெல்லாம் சொல்லாத பரிமளா, இந்த பயல்களை மிரட்டியே வைக்கணும், இல்லைன்னு வையே ஊருக்கு ஒருத்தி பின்னாலே போக ஆரம்பிச்சிருவானுங்க என்று சொல்லும்போது ஆனந்தி அங்கே வர பாட்டியை முறைத்தபடி, பாட்டி ரொம்ப ஓவராக தான் நீ பேசிகிட்டு இருக்க, அதுக்கு பேசாமல் அவர்கிட்டயே நீ நாலு வார்த்தை நேர்லேயே கேட்கலாமே, இவ்வளவு பேசுகிற நீ நீ எங்கடி என்னை பேச விடுற, விட மாட்டேங்கிறிய, அதுக்கு தான் அப்படி இப்படி ஜாடமாடியாக பேசுறது, வேறு எதுக்கு என்று ராசம்மா சொல்ல சொல்ல, அங்கிருந்தால் மேலும் ஆபத்து என்று மெதுவாக நான் போய் பாத்திரத்தை கழுவிட்டு அப்படியே வச்சுட்டு வரேனே என்று சொல்லிவிட்டு மெல்ல அங்கிருந்து ஆனந்தி நழுவினாள். அங்கே சொக்கலிங்கம் வீட்டிலிருந்து ஒரு அறையில் குறுக்கும் நடுக்குமாக டென்ஷன் ஆகியபடி நீலவேணி நடந்து கொண்டிருக்கிறாள். சற்று சோர்வாக இருந்ததால் அங்கிருந்த படுக்கையில் அமர்ந்து கொண்டு மறுபடியும் ஏதோ சிந்தித்தவளாய் ஃபோனை எடுத்து சிவகுமாருக்கு கால் செய்கிறாள். சிவகுமார் இப்போது அவளது ஃபோனை எடுக்கிறான். ஹலோ, சொல்லு வேணி. சிவா, என்னாச்சு? ஒன்றும் இல்லைம்மா, சாப்பிட்டுட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. இல்லையே, கட் பண்ணிகிட்டு இருந்தியே. அட சாப்பிட்டுட்டு இருந்தேன், அப்புறம் எப்படி ஃபோன் பண்ண முடியும், அதான் கட் பண்ணேன். கொஞ்ச நேரம் கழித்து போடலாம்னு இருந்தேன். ஊர்லேருந்து அத்தை பாட்டிலாம் வந்திருந்தாங்களா, அவங்கக்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு மறுபடியும் தனியாக வந்துட்டு உனக்கு நான் இப்போ ஃபோன் போடலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே நீயே கால் பண்ணிட்ட. சொல்லு, எப்படி இருக்கு உடம்பு, பரவாயில்லையா இப்போ? பரவாயில்ல, கொஞ்சம் டயர்டாக இருக்குது அவ்வளோதான். அம்மா, திடீர்னு என்ன உங்கள் அத்தை பாட்டியெல்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க, என்ன விசேஷம்? ஏம்மா, விசேஷன்னா தான் வருவாங்களா? சும்மா வந்திருக்காங்க, பொண்ணை பார்க்குறதுக்கு வர்றாங்க, அதான், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் ரொம்ப thanks Siva. எதுக்கு? இல்லை, ரெண்டு நாளாக என் கூடவே இருந்து கவனிச்சிக்கிட்ட. அப்பாவும் அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க உன்னை நினச்சி, தெரியுமா? அதனால் என்ன வேணி, அதாவது உனக்கு ஞாபகம் இருக்கா, திடீர்னு நீ வருவ, கடைவாசலில் நின்றுட்டு காலேஜுக்கு நேரம் ஆயிடுச்சு, என்னை கொண்டு போய் சீக்கிரமாக விடுன்னு சொல்லுவ.
எக்ஸாமுக்கு டைம் ஆயிடுச்சு, உடனே வர சொல்லி மெசேஜ் அனுப்புவேன். அப்போல்லாம் நான் ஓடி வந்தேன்ல, அதுபோல தாம்மா இதுவும். உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, வந்து பார்த்தேன், அவ்வளவுதான். அவ்வளவுதான்னா புரியலையே. வேணியின் குரலில் சற்று கோபம் இருந்தது. இல்லைம்மா, சின்ன வயசுலேருந்து உங்ககிட்ட நான் எப்படி இருப்பேனோ அப்படித்தான் இப்போவும் இருக்கேன். இந்த பாரு, நாளைக்கு நீ ஒருத்தனை கல்யாணம் கட்டிக்கிட்டு போனால் கூட உன் மேலே நான் வச்சிருக்க பாசம் குறையாது என்று சிவா கூறும்போது எதிர்முனையில் நீலவேணி கோபமாக, நான் ஃபோனை வைக்கிறேன் சிவா என்று ஃபோனை வைத்துவிட, இந்த நேரத்தில் சரியாக உள்ளே வந்த ஆனந்தி சிவக்குமார் பேசிய கடைசியில் உள்ள சில வார்த்தைகள் அவளது காதில் தெளிவாக விழுந்தது. கடைசியாக நீலவேணியிடம் அவன் சொன்ன வார்த்தைகள் ஆனந்திக்கு மிகவும் பிடித்திருந்தன. இல்லைம்மா, சின்ன வயசுலேருந்து உங்ககிட்ட நான் எப்படி இருப்பேனோ அப்படித்தான் இப்போவும் இருக்கேன். இந்த பாரு, நாளைக்கு நீ ஒருத்தனை கல்யாணம் கட்டிக்கிட்டு போனால் கூட உன் மேலே நான் வச்சிருக்க பாசம் குறையாது, புரிஞ்சிக்க. இந்த வார்த்தைகள் சிவா கூறியதும் ஆனந்தியும் மெல்ல அங்கிருந்து தலையிலிருந்து பாரம் குறைந்தது போல உணர்ந்தாள், நகர்ந்தாள். ராஜாங்கத்தின் ரைஸ் மில் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருந்த அதே சூழலில் ஒருபுறம் மீட்டிங் போடுவதற்காக ஒரு அறை தனிப்பட்ட முறையில் ஒதுக்கப்பட்டிருந்த அந்த அறையில் ராஜாங்கம் மற்றும் சமீபத்து போட்டியாளராக இடப்பிரச்சனை காரணமாக உள்ளே வந்து புது எதிரியான நல்ல சிவத்தின் ஒன்றுவிட்ட தம்பியும் அங்கே உட்கார்ந்திருந்தான். அது மட்டுமல்லாமல் இன்னும் ஓரிரு மத்தியஸ்தர்கள் அங்கே குழுமியிருந்தார்கள். அண்ணே, யாருக்காக வெயிட் பண்ணுறோம் என்று நல்ல சிவத்தின் தூரத்து தம்பியான வேதாச்சலம் கேட்டான். அப்போது ராஜாங்கம், வேற ஒன்றும் இல்லை தம்பி, ஒரு முக்கியமான ஆள் இப்போ வரப்போகுது. யாருன்னே அது? உங்கள் அக்கா தான்ப்பா. அதான்ப்பா நல்ல சிவத்தோட அக்கா. அவங்க வந்ததும் பேச ஆரம்பிச்சிருவோம், அது வரைக்கும் டீ ஆர்டர் போகுது, சாப்பிடு என்று ராஜாங்கம் சொல்ல டேபிளில் இருந்த டீயை எல்லோரும் எடுத்து சாப்பிட ஆரம்பித்தனர். அப்போது அங்கே அந்த இடத்திற்கே சம்பந்தமில்லாத ஒருவர் உள்ளே நுழைந்தார். அவர் வேறு யாருமல்ல, நீலவேணியின் தந்தை சொக்கலிங்கம்தான். ராஜாங்கத்தின் வருங்கால சம்பந்தி, ஜீவனின் வருங்கால மாமனார். அவரை பார்த்ததும் ராஜாங்கம் புரியாமல், வாங்க சம்பந்தி, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? சொல்லியிருந்தால் ஜீவனை அனுப்பி உங்களை வர சொல்லியிருப்பனே. இல்லை பரவாயில்ல சம்பந்தி, நான் வேற ஒரு விஷயமா பார்க்க வந்தேன் என்றபடி அர்த்தமாக அங்கிருப்பவர்களை சொக்கலிங்கம் பார்க்க, அதை கவனித்த ராஜாங்கம், சம்பந்தி, நாங்கள் ஒரு நிலப்பிரச்சனை விஷயமா பேசிகிட்ருக்கோம், நம்ம குடும்ப விஷயத்தை இங்கே பேச வேண்டாமேன்னு தான் யோசிக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் வாங்க, காரில் உட்காருங்க, நான் ஃபோனை போட்டு உங்கள் மாப்பிள்ளை ஜீவனை வர சொல்கிறேன். சம்மந்தி, ரொம்ப நல்லதாக போச்சு. நான் பார்க்க வந்ததே ஜீவனைத்தான், உங்களை இல்லை. பார்த்தீங்களா பார்த்தீங்களா சம்மந்தி, என் பையன் எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சுக்கிங்க. அவன் ஒரு தடவை ஒருத்தர்கிட்ட பேசினான்னா அவனை எல்லாருக்குமே பிடிச்சி போயிடும். அப்படி ஒரு ராசி அவனுக்கு. ராஜாங்கம் மெல்ல சொக்கலிங்கத்தை அழைத்து வந்து தனது காரில் அமர வைத்துவிட்டு ஏசியை ஆன் செய்தார். அப்புறம் கேட்க மறந்துட்டேன், என் மருமக எப்படி இருக்கா? நல்லா இருக்கா சம்மந்தி. நம்ம தம்பி ஜீவன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்துட்டு தான் போணுச்சு. அட சொன்னான் சம்மந்தி, நானும் வர்றதா தான் இருந்தேன். அந்த பையன் என்னை விட்டுட்டு அவன் மட்டும் பார்க்க வந்துட்டான் என்றபடியே ஜீவனுக்கு கால் செய்து, டே தம்பி, உன் மாமனார் உன்னை பார்க்க வந்திருக்கார். அப்பா அவர் அங்கேயே வெயிட் பண்ண சொல்லுங்கள், நான் வந்துட்டுருக்கேன். சம்மந்தி, நீங்கள் வர்றது அவனுக்கு முன்கூட்டியே தெரியும் போல இருக்க. ஆமாம் சம்மந்தி, மாப்பிள்ளைகிட்ட சொல்லிட்டு தான் நான் வந்தேன். மாப்பிள்ளை தான் இங்கே வெயிட் பண்ண சொன்னார். அட ஆமாம், அவனும் அவனுக்கு என்ன மாதிரி தான், அவன் மீட்டிங்கை இங்கேயே தான் வச்சுக்கிறான். சரி சரி பரவாயில்ல, நம்ம மீட்டிங் முடிஞ்ச உடனேயே உங்கள் மீட்டிங் ஆரம்பிச்சிங்க என்று சிரித்தபடியே ராஜாங்கம் தனது குழுவுடன் வந்து ஐக்கியமானார். அப்போது அங்கிருந்த நல்ல சிவத்தின் தூரத்து தம்பியான வேதாச்சலத்துக்கு ஒரு ஃபோன் வருகிறது. ஃபோனில், அக்கா என்னக்கா சொல்கிற நீ? அக்கா நீ வருவேன்னு சொல்லித்தான் இங்கே நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். மறுமுனையில் ஏதோ பதில் வர வேதாச்சலம் ஃபோனை வைத்துவிட்டு, அண்ணே ராஜாங்கண்ணே, அக்கா வரல போல் இருக்க. ராஜாங்கம் எரிச்சல் அடைந்தார். தம்பி, இது உங்கள் அக்கா எடுத்த முடிவு இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்கள் அண்ணன் நல்ல சிவம் பார்த்த வேலை. ஓகே, நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்னு அவர் பொறுத்திருந்து தானே பார்க்கணும் என்றபடி உடனே இன்ஸ்பெக்டர் ராஜமோகனுக்கு ஃபோன் செய்ய இன்ஸ்பெக்டர் இவரது ஃபோனை உடனடியாக கட் செய்தார். அதே நேரம் இன்ஸ்பெக்டர் ராஜமோகன் வேறொரு மீட்டிங்கில் சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டிருந்தார். அது நல்ல சிவம் மீட்டிங் தான் என்பது ராஜமோகன் ஃபோனை கட் செய்வதிலிருந்து ராஜாங்கம் தெரிந்து கொண்டார். திருமகள் தேடி வருவாள் பகுதி பதிமூன்று.